இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய திண்டாட்டம் என்னன்னா திறன்கள் இல்லா திண்டாட்டம். சிறிய அளவிலான தொழில் நிறுவனங்களை உருவாக்கி அதன் மூலமா மாணவர்கள் சாதிக்கிறாங்க, மாணவிகள் சாதிக்கிறாங்க. அரசு நிறுவனமாக இருந்தாலும் சரி, தொழில் நிறுவனங்கள்ல பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு என்றே வேலை வாய்ப்புகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்பது சட்டம். இசிஇ, ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல் இது போன்ற படிப்புகள் உள்ள நிறுவனங்கள் வந்து பெண்கள் வந்து இதுக்கு வரமாட்டேங்கிறாங்க, நிறுவனங்களுக்கு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தொழில் நிறுவனங்களை சார்ந்த ஹெச்ஆர்லாம் சொல்றாங்க.
ஆஹ் படிப்பு கூட ஆசைப்பட்ட மாதிரி படிக்க வச்சிடலாம், கஷ்டப்பட்டு நம்ம படிச்சு முடிச்சிடலாம். ஆனா படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா உடனே வேலை அப்படின்றதுதான் வந்து எல்லாருக்குமே மேண்டேட்டரியா தேவைப்படுற ஒரு விஷயம் இல்லையா? ஏன்னா அப்பதான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியே வருது. அதனால தான் நான் அப்பவே சொன்னேன் இதெல்லாம் படிக்காதுன்னு. பெற்றோர்கள் வந்து ரெடியா இருப்பாங்க அந்த ஒரு விஷயத்த வந்து மாணவிகள் மேல மாணவர்கள் மேல திணிக்கிறதுக்கு. அப்போ மாணவிகள் உயர்கல்வி முடிச்ச உடனே இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு எந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள்லாம் காத்துட்டு இருக்கு?
இது ரொம்ப முக்கியமான கே கேள்வியாக நான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, இன்னைக்கு இருக்க சூழல் வேற மாதிரியான சூழல் இன்னைக்கு இருக்கு வேலை வாய்ப்பை பொறுத்தவரை. அதாவது ஒரு காலகட்டத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டம் சொல்ல முடியாது. வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நிறைய தொழில் நிறுவனங்கள் வந்துருச்சு. மாணவர்களுக்கும் சரி மாணவிகளுக்கும் சரி நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய திண்டாட்டம் என்னன்னா திறன்கள் இல்லா திண்டாட்டம். இன்னைக்கு வந்து ஸ்கில்லு வந்து இல்லாதனால மாணவிகளுக்கோ மாணவர்களுக்கோ வேலைகள் கிடைக்கிறது இல்லை. அப்ப இந்த ஸ்கில்லை வந்து படிக்கிறப்பே நம்ம இம்ப்ரூவ் பண்ணி ஆகணும். நீங்க எந்த படிப்பை நீங்க கல்லூரியில தேர்ந்தெடுத்து படிச்சாலும் அதுக்கு ஒரு மிக சிறப்பான வேலை வாய்ப்பு இருக்கு. எந்த படிப்புக்கும் வேலை இல்லைன்னு கிடையாது, எல்லா படிப்புக்குமே வேலை இருக்கு. ஆனா அந்த படிப்பை நீங்க படிக்கிறீங்களா, அந்த படிப்பை நீங்க கத்துக்கிறீங்களா அப்படிங்கிறது தான் இருக்கு. படிப்பை படிச்சு எழுதி மார்க் வாங்கி டிகிரி வாங்கினா மட்டும் உங்களுக்கு வேலை கிடைக்காது. டிகிரிங்கிறது வந்து ஒரு வேலைக்கு போகக்கூடிய ஒரு தகுதி, ஒரு இன்டர்வியூக்கு போகக்கூடிய ஒரு தகுதி. ஆனால் அந்த இன்டர்வியூலையோ அவங்க வைக்கக்கூடிய டெஸ்ட்லேயோ நம்ம தேர்ச்சி பெறணும்னா உங்களுக்கு முக்கியமாக திறன்கள் இருக்கணும். திறன்களை நீங்கள் மேம்படுத்திக்கணும். நீங்கள் எந்த படிப்பை படித்தாலும் சரி, ஒரு பொறியியல் படிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு மீடியா இண்டஸ்ட்ரி படிப்பாக இருந்தாலும் சரி, அந்த துறையில இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, அந்த துறை சார்ந்த விஷயங்களை படிக்கும் போதே யாரெல்லாம் கற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் மிகச்சிறந்த வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரி முடிக்கக்கூடிய மாணவர்களுக்கு என்னெல்லாம் வாய்ப்புகள் இருக்கு? முதல்ல அவங்க படிக்கக்கூடிய துறை சார்ந்த நிறுவனங்கள்ல பணியாற்றலாம். அது வந்து ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு. இரண்டாவது வாய்ப்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹையர் ஸ்டடீஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து இந்தியா இல்லாமல் வெளிநாடுகளில் சென்று மாணவர்கள் நிறைய எம்எஸ் டிகிரி படிக்கிறாங்க. ஸோ இது மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடுகளிலே பல லட்சம் சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறாங்க. மூன்றாவது வாய்ப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொழில் முனைவராகிறதுக்கான வாய்ப்பு. ஸ்டார்ட் அப் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு சிறிய அளவிலான தொழில் நிறுவனங்களை உருவாக்கி அதன் மூலமா மாணவர்கள் சாதிக்கிறாங்க, மாணவிகள் சாதிக்கிறாங்க. இன்னும் சொல்லணும்னா படிக்கும் போதே சில மாணவிகளோ மாணவர்களோ அந்த ஸ்டார்ட் அப்புங்கிற நிறுவனங்களை உருவாக்கி அவங்க சாதிக்கிறாங்க. நாலாவது ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போட்டித் தேர்வுகள் எழுதி அரசு பணிக்கு செல்றது. இப்போ இந்த நான்கு வாய்ப்புகள்ல நம்ம எதுல போக போறோம் அப்படிங்கிறத மாணவிகள் வந்து படிக்கும் போதே அவங்க அவங்களுடைய உயர்ந்த இலக்கை லட்சியத்தை தீர்மானிக்கணும். அந்த லட்சியத்தை தீர்மானிச்சு அதற்கான திறன்களை படிக்கும் போதே அவங்க வளர்த்து கொள்ளணும். எல்லாத்துக்கும் மேல நம்ம ஒரு இண்டஸ்ட்ரியில போய் ஒரு நிறுவனத்துல போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சா இன்டர்ன்ஷிப் அப்படின்னு சொல்லக்கூடிய பயிற்சி எடுத்துக்கணும். நீங்க எந்த நிறுவனமா இருந்தாலும் சரி, அந்த நிறுவனத்துல நீங்க இன்டர்ன்ஷிப் பயிற்சி எடுத்துக்கொள்ளும் போதுதான் அந்த நிறுவனம் உங்கள்ட்ட எந்த மாதிரியான திறன்களை எல்லாம் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம மேம்படுத்திக்க முடியும். எல்லாத்துக்கும் மேல மிக முக்கியமானது என்ன, ஆங்கிலத்தில் உரையாடும் திறனை நம்ம வளர்த்துக்கணும். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இல்லாத மாணவர்களை நிறுவனங்கள் வேலைக்கு எடுப்பதில்லை. அதனால நம்ம வந்து யாரெல்லாம் தைரியமா பேசுறாங்களோ, யாரெல்லாம் ஸ்டேஜ் ஃபியர் இல்லாம ஏறி ஸ்டேஜில் ஏறி தைரியமா பேசுறாங்களோ, இது போன்ற மாணவிகள்லாம் நாங்கள் எங்களுடைய கல் நான் கல்வியாளராக நான் நிறைய பார்க்குறேன். அத்தகைய மாணவிகள் மிகச்சிறந்த வேலை வாய்ப்பை பெற்றுள்ளாங்க. அதனால படிக்கும் போதே தைரியமும் துணிச்சலுடன் மாணவிகள் பொதுவான திறன்களை வளர்த்து கொண்டால் வாழ்வில் மிகச்சிறந்த வேலை வாய்ப்பை பெறலாம்.
எஸ், எக்ஸாக்ட்லி. ஒரே லைன்ல வந்து நீங்க சொல்லிட்டீங்க. அதாவது skills talks more than books. Just வந்து புக்கை மட்டுமே இந்த புரட்டி புரட்டி படிச்சு கரெக்டா நம்ம மார்க் வாங்கிட்டா மட்டும் போதாது, அது கூடவே சேர்ந்து நீங்க சொன்ன அந்த அத்தனை ஸ்கில்ஸுமே வளர்த்துக்கிட்டாதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல வந்து ஒரு சிறப்பான ஒரு இடத்துல வந்து இருக்க முடியும்.
கண்டிப்பா இடத்துக்கு வர முடியும்.
ஓகே, மாணவிகள் பத்தி பேசணும். ஆனா இப்ப நம்மளுடைய ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, மாற்றுத்திறனாளி மாணவிகள், அவங்களும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல சமூகத்துல எப்படியாவது போராடி நம்மளும் ஒரு மிகப்பெரிய ஒரு லைம் லைட்ல ஒரு நல்ல ஒரு சக்சஸ் சக்சஸா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப சிரமப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கு உயர்கல்வியில எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு? உயர்கல்வி முடிச்சதுக்கு அப்புறமா வேலை வாய்ப்புகள் அவங்களுக்கு எந்த மாதிரிலாம் இருக்கு?
மாற்றுத்திறனாளி மாணவராக இருந்தாலும் சரி, மாணவிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மாற்றுத்திறனாளி மாணவர்கள் மாணவிகள் வந்து எல்லா படிப்புகளுமே அவங்க தேர்ந்தெடுத்து படிக்கலாம். முக்கியமா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கல்வி உதவித்தொகைகள் எல்லா படிப்புக்கும் தர்றாங்க. பொறியியல் படிப்புல சாக்சம் அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்கு. இந்த சாக்சம் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமா மாற்றுத்திறனாளி மாணவர் மாணவரோ மாணவியோ படிச்சாங்கன்னா அவங்களுக்கு முழுமையாவே கல்வி கட்டணத்தை அரசே செலுத்துது. அது இல்லாம தமிழ்நாடு அரசும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து கல்வி உதவித்தொகைகள் வழங்கி அது மூலமா படிக்க வைக்கிறாங்க. மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு இன்னொரு சில ச சலுகை என்னன்னா, அவங்க மாதந்தோறும் கல்வி உதவித்தொகை பெற பெற பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. இந்த சாக்சம் திட்டத்து மூலமா அவங்க போனாங்கன்னா டியூஷன் ஃபீஸும் செலுத்திடுறாங்க. இது இல்லாமல் மாதந்தோறும் அவங்களுக்கு ஒரு கல்வி உதவித்தொகையும் ஸ்டைஃபண்டும் கிடைக்கும்.
இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வந்து கவுன்சிலிங்கில் government கோட்டாவில் அவங்க போகிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடுல அவங்களுக்கு சீட்டு கிடைக்கும். அதனால் மாற்றுத்திறனாளி மாணவிகள் ஒரு பொதுவான ஒரு ஆவரேஜ் மதிப்பெண்கள் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து நல்ல கல்லூரிகளில் நல்ல படிப்புகள் அவங்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை வாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகச்சிறந்த வேலை வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக நிறுவனங்களில், அது பொது அரசு நிறுவனமாக இருந்தாலும் சரி, தொழில் நிறுவனங்கள்ல பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு என்றே வேலை வாய்ப்புகள் ஒதுக்கப்பட வேண்டும் என்பது சட்டம். அதனால மாற்றுத்திறனாளி மாணவிகளுக்கு தொழில் நிறுவனங்களில் வேலை பார்ப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து இப்போ இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோர் இன்ஜினியரிங்னு சொல்லுவாங்க, இசிஇ, ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல் இது போன்ற படிப்புகள் உள்ள நிறுவனங்கள் வந்து பெண்கள் வந்து இதுக்கு வரமாட்டேங்கிறாங்க, நிறுவனங்களுக்கு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தொழில் நிறுவனங்களை சார்ந்த ஹெச்ஆர்லாம் சொல்றாங்க. அதுவும் மாற்றுத்திறனாளி மாணவிகள் இருந்தா இன்னும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால வந்து மாற்றுத்திறனாளி மாணவிகள் கல்வியால் அவங்க மிகப்பெரிய சாதனைகளை புரியலாம். அவங்க அதை சரியா பயன்படுத்தணுங்கிறத இந்த நிகழ்ச்சி மூலமா நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சிறப்பு சார். அண்ட் இதுக்கு முன்னாடி பேசும்போது சொன்னீங்க, இந்த ஸ்டார்ட் அப்ஸ்ல வந்து இப்பெல்லாம் மாணவர்கள் அதிகமான ஒரு கவனத்தை வந்து செலுத்துறாங்க அப்படின்னு. அது வந்து ஆக்சுவலி ட்ரூ. ஏன்னா இப்போ நைன் டு ஃபைவ் ஜாப்ஸ் வந்து நிறைய பேர் விரும்புறது இல்லை. நான் ஒரு பிஸ்னஸ் விமன் ஆகணும், ஆண்டர்பிரினர் ஆகணும் அப்படின்றத நோக்கி நிறைய மா- மாணவிகள் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஈவன் ஈவன் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் கூட வீட்ல இருந்தே ஏதாவது ஒரு பிஸ்னஸ் வந்து பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றத நோக்கி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த தொழில் முனைவோர் அப்படின்ற ஒரு கேட்டகரியில எந்த அளவுக்கு மாணவிகள் வந்து மும்முரமா இருக்காங்க நீங்க நினைக்கிறீங்க, நீங்க பார்த்த வரைக்கும்?
தொழில் முனைவரை வந்து பார்த்தீங்கன்னா மாணவிகள் இன்னைக்கு நிறைய சாதிச்சுட்டு வர்றாங்க. இன்னைக்கு காரணம் என்னன்னா, நீங்க எந்த ஒரு நியூ ப்ராடக்ட் எடுத்தாலும் அதுக்கு பின்னால ஒரு சக்சஸ்ஃபுல் ஸ்டோரி இருக்கு. நம்ம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், இந்த மாதிரி ஜெப்டோ இது போன்ற நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள். இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப்பை பார்த்தீங்கன்னா நூறு கோடிக்கு மேல் மேற்பட்ட மக்கள் வந்து அதை பயன்படுத்துகிறாங்க தினந்தோறும். இன்னைக்கு வந்து அது வந்து ஒரு சாதாரண ஒரு ஸ்டார்ட் அப்பாக உருவாக்கப்பட்ட நிறுவனம். இது போன்ற ஒரு ப ஒரு சாதாரண ஒரு சிறிய பத்துக்கு பத்து அறையில இரண்டு நண்பர்கள் சேர்ந்து உருவாக்கப்பட்டது தான் அந்த வாட்ஸ்அப்புங்கிற நிறுவனம். முதல்ல அவங்க வந்து அந்த நிறுவனத்தை ஆரம்பிக்கிறப்ப அது வந்து யாருமே அதை விரும்பலை. நிறைய பிழைகள் இருக்குது. அந்த பிழைகள் இருந்தனால வந்து அதை வந்து யாரும் விரும்பலை. ஆனால் இரண்டு நண்பர்களில் வந்து ஒரு நண்பர் வந்து அந்த சொல்றாரு, நம்ம ஒருத்தர் வந்து போயிடலாங்கிறாரு, இந்த இந்த தொழிலே விட்டுட்டு போயிடலாம், ஏதாவது வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிறாரு. இருந்தபோது மற்றொரு நண்பர் சொல்றாரு, இந்த பிழைகளெல்லாம் திருத்தி நம்ம மீண்டும் இதை வந்து இந்த அப் அப்ளிகேஷனை நம்ம திரும்பவும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த அப்ளிகேஷனை உருவாக்குறாங்க. அது ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெறுது. அமெரிக்காவில் பெறக்கூடிய வரவேற்பு அவங்களுக்கு அடுத்ததாக அவங்களுடைய பார்வை வந்து இந்தியா பக்கம் திரும்புது. காரணம் என்னன்னா, அதிக மக்கள் தொகை கொண்ட இந்தியாவில் நம்மளுடைய ப்ராடக்ட் போச்சுன்னா மிகப்பெரிய வரவேற்பை பெறும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இந்தியாவுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய ப்ராடக்ட் வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெறுது. இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப்பை பயன்படுத்தாத மக்களே யாரும் இல்லை, அவ்வளோ தூரம் அந்த ஸ்டார்ட் அப் இருக்குது. இந்த ஸ்டார்ட் அப்பில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு இளைஞர்கள் வந்து ஜேன்கோம் அண்டு இரண்டு உக்ரைன் நாட்டை சார்ந்த இரண்டு இளைஞர்கள். இந்த இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து அகதி, உக்ரைன் நாட்டில் அகதியாக இருந்து அமெரிக்காவுக்கு வரக்கூடிய வந்தவர். அகதியாக வந்து இருந்து அவர் வந்து அவர் சாதாரண வேலைகள்லாம் பார்த்து ஒரு ஒரு படிப்பை தேர்ந்தெடுத்து, கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிப்பை தேர்ந்தெடுத்து படித்து ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்து அவர் ஃபேஸ்புக்குக்கு ஒரு காலகட்டத்தில் விண்ணப்பிக்கிறார். ஃபேஸ்புக்கில் அவருக்கு வேலை கிடைக்கல. அப்போ வேலை கிடைக்கலன்னுட்டுமே தான் அவங்க விரக்தியாகி இந்த ஸ்டார்ட் அப்பை அவங்க உருவாக்குறாங்க. ஆனால் என்ன ஆயிருதுன்னா, அவங்க ஸ்டார்ட் அப்பை உருவாக்கி வாட்ஸ்அப் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கப்ப ஃபேஸ்புக்கு விலைக்கு வாங்குறதுக்கு அவங்கள கூப்பிட்றாங்க. அவங்க போகலை. இருந்த போதும் ஃபேஸ்புக்குடைய நிறுவனர் என்ன பண்ணுறாரு, மீண்டும் மீண்டும் கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இந்த வாட்ஸ்அப்பை எங்களுக்கு கொடுத்துருங்கிறாரு. அப்போ அந்த அந்த இரண்டு இளைஞர்களும் சொல்கிறாங்க, இது வந்து நாங்கள் ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு விண்ணப்பிச்சோம், அப்போயே நீங்கள் வந்து இந்த ப்ராடக்டை எங்களை நீங்கள் வேலைக்கு எடுத்துருந்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கும், இன்றைக்கி வந்து இந்த ப்ராடக்டை விலைக்கு வாங்குறதுக்காக வர்றீங்க அப்படின்னு சொல்கிறப்ப அவர் சொல்கிறாரு, எவ்வளோ அமெரிக்க டாலர்னாலும் நான் தர்றேன், நீங்கள் அதுக்கு வந்து செக்கை ஃபில் பண்ணிக்கங்கன்னு சொல்லி அந்த ஃபேஸ்புக்குடைய நிறுவனர் தர்றாரு. உலகத்திலேயே அதிக விலைக்கு விற்பனையான ஸ்டார்ட் அப் என்ற பெருமையை வாட்ஸ்அப் பெறுது. வாட்ஸ்அப்புடைய அதை விற்பனை செய்துவிட்டு அந்த இரண்டு இளைஞர்களும் சொல்கிறாங்க, இதை விட நாங்கள் ஒரு புதிய தொழில்நுட்பம் சார்ந்த கண்டுபிடிப்பை நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த இரண்டு பேரும் அதுக்கான அடுத்த முயற்சியை அவங்க உருவாக்கி நடந்துகிட்டு இருக்கு. இதை எதுக்கு இந்த க வாட்ஸ்அப்புடைய ஸ்டோரியை நான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு ஸ்டார்ட் அப் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு புதிய தொழில்நுட்பம் சார்ந்து இன்னோவேட்டிவா, கிரியேட்டிவா, ஒரு புதுமையான சிந்தனைகளுடன் இருக்கக்கூடியவர்களாக இன்றைய இளைஞர்கள் இருக்கிறாங்க. இன்றைய இளைஞர்கள் வந்து புதிது புதிதாக சிந்திக்கிறாங்க, மிகுந்த அறிவுடையவர்களாக இருக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து மக்களுக்கு எதை எளிதாக கொண்டு செல்ல முடியும் அப்படிங்கிறது தெரிந்தவர்களாக இருக்கிறாங்க. அதனால ஸ்டார்ட் அப்ல வந்து மாணவிகள் ஒரு மிகச்சிறந்த இடத்தை பெறலாம். அவங்க நல் அவர்களுடன் இருக்கக்கூடிய ஒரே ஒத்த உணர்வுடைய தோழிகளுடன் சேர்ந்து ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அவர்கள் சாதிக்கலாம்.
Great sir. One last question கூட சொல்லலாம். இப்போ வந்து social மீடியா அப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது அதாவது அவங்களுடைய தொழில் வேறுபாடே இல்லாம எல்லார் கையிலயுமே வந்துட்டு இருக்கு. அதுவும் இப்போ மாணவிகளுக்கு அவங்களுடைய உயர்கல்வியை சார்ந்த அந்த social மீடியா அப்ளிகேஷன்ஸ்லாம் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
social மீடியா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது இரண்டு விதமாக நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து social மீடியாவில் நல்ல விஷயங்கள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய பொழுதை போக்கக்கூடிய விஷயங்களையும் நிறையா இருக்குது. அப்போ பொழுதை போக்காமல் பொழுதை பொழுதை போக்குபவராக இல்லாமல் பொழுதை ஆக்குபவராக நம்ம மாறணும். அதாவது நம்ம social மீடியாவில் இருக்கிறோன்னா நம்ம social மீடியாவில் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். social மீடியா மூலமாக இன்னைக்கு வந்து ஒரு மாணவர் வீட்டில் இருந்து கொண்டே, மாணவரோ மாணவியோ வீட்டில் இருந்து கொண்டே அனைத்தையுமே கற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு நான் சொன்ன வந்து நான் முன்னால் சொன்ன போட்டித் தேர்வு பயிற்சியாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புகளாக இருந்தாலும் சரி, அல்லது வெளிநாடுகளில் சென்று படிக்க வேண்டும் என்றாலும் சரி, அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் என்ற ஒரு தொழில் நிறுவனத்தை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, ஏராளமான தகவல்கள் social மீடியாவில் எண்ணற்ற தகவல்கள் இருக்கு. அந்த தகவல்கள் நம்முடைய லட்சியம், நம்முடைய இலக்கு சார்ந்து social மீடியாவை யாரெல்லாம் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். அப்படி அல்லாமல் வேறு பாதையில் தடம் மாறி செல்லக்கூடிய மாணவர்களாலோ மாணவிகளாலோ நிச்சயம் வாழ்வில் வெற்றி பெற முடியாது. ஒரு தோல்வி பாதைக்கு தான் செல்ல முடியும்.
ஓகே, ஸோ ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் நிறைய விஷயங்கள் மாணவிகள் அடுத்து அவங்களுடைய உயர்கல்வியில இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்க சக்சஸ் ஆகலாம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. விரிவாகவும் விவரமும் சொன்னதுக்கு மிக்க நன்றி.
நன்றி மேடம்.